மணக்க மணக்க இந்த தக்காளி ரசத்தை ஒரு முறை சாப்பிட்டீங்கன்னா உங்களோட ஆயுசு வரைக்கும் நீங்கள் மறக்கவே மாட்டீங்க. அப்படி ஒரு டேஸ்டான தக்காளி ரசம் செய்கிறதுக்கு நச்சுன்னு ஒரு 4 டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்க. நீங்கள் வைக்கக்கூடிய ரசம் பக்கத்து வீடு என்ன பக்கத்து தெருவே மணக்குங்க. ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். தக்காளி ரசம் வந்து டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் சீக்ரெட்டான டிப்ஸ் என்னன்னா, பழங்களை முதல்ல வந்து நல்லா பழமாக எடுத்துக்கணும். பழுத்த பழத்தில் மட்டும்தான் தக்காளி ரசம் வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. அதில் உள்ள அந்த மேலே உள்ள அந்த விதைகளை வந்து இப்படி வந்து கத்தியை வச்சு எடுத்துருங்க. இல்லைன்னா வந்து இது வந்து உடல் நல பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். அதனால இதை எடுத்துட்டு இப்போ வந்து நல்ல மைய வந்து கையிலே வந்து கடைஞ்சி எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி கடைஞ்சிட்டு இதில் உள்ள தோல்லாம் எடுத்துடணுங்க. இதுதான் மொத மொத டிப்ஸு. இதில் வந்து நம்ம லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதில் கரெக்டாக வந்து ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து குட்டி செம்பில் ஒரு செம்பு சேர்த்துருக்கேன். இதில் கொத்தமல்லி தலைகளையும் இதை வந்து அப்படியே வந்து பிசைஞ்சு விட்டுருங்க. பிசைஞ்சு விட்டுட்டு இந்த தக்காளி பழம் வந்து பார்க்கும் போதே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்னும் நம்ம மசாலாவே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிக்கல. ஸோ சூப்பரான டேஸ்டான மசாலாக்கு தான் ரெண்டாவது டிப்ஸ். ஸோ இப்போ இதில் ஒரு குட்டி நெல்லிக்காய் அளவு நம்ம புளி சேர்த்துக்கலாம். ஏன்னா தக்காளி பழம் ரசம்ன்றதுனால புளி ரொம்ப தேவையில்லை. இப்போ இதுக்கு 1/4 ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து ஜீரகம், அரை ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கலாம். இதோட பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, காய்ந்த கருவேப்பிலை போட்டு ஒரு ஸ்பூன் வந்து மல்லி சேர்த்துக்கலாம். இதை நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துடலாம். இதில் 2 பச்சை மிளகாயும் ஒரு 4 பூண்டு பல்லையும் போட்டு மறுபடி அரைச்சிட்டாங்கன்னா இது தாங்க ரெண்டாவது ஒரு சீக்ரெட்டான டிப்ஸு. இந்த மசாலா தான் டேஸ்ட்டே வந்து ரசத்தை வந்து தூள் கலப்போம். ஸோ இப்போ இந்த கரைச்சி வச்ச புளி கரைசலையும் இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அப்படியே இருக்கட்டும். இதில் தேவையான அளவு ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம டேஸ்ட்டான தக்காளி ரசத்தை மாசாக ரெடி பண்ண போகிறோம். ஸோ அடிக்கனமான பாத்திரத்தில் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து கடலெண்ணெயாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கடுகு உளுந்தம் பருப்பு, பெருங்காயத்தூள் சேர்க்கணுங்க. பெருங்காயத்தூள் ரொம்ப ரொம்ப முக்கியம். பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூளுக்கு அப்புறம் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் 2 காய்ந்த மிளகாயை 2ஆக கிள்ளி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் விழுதில், அதில் ஒரு பாதி அளவு இதில் சேர்த்துக்கலாம். இந்த கொர கொரன்னு அரைச்சோம் பார்த்தீங்களா, மிளகு ஜீரகம் இதெல்லாம் இந்த மசாலா மணக்க மணக்க இருக்கும். ஸோ இந்த மாதிரி வதக்கும் போதே சூப்பராக இருக்கும். இதுதான் மூணாவது டிப்ஸ். இந்த மாதிரி வதக்கி செய்யும் போது மட்டும்தான் தக்காளி ரசம் செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மூணாவது டிப்ஸை கண்டிப்பாக மசாலாவை வதக்க மறந்துடாதீங்க. ஸோ இப்போ வந்து ஃபைனலாக நம்ம தக்காளி பழம் ஜூஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் தேவைன்னா நீங்கள் உப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ரசத்துக்கு தண்ணி அதிகமாக சேர்க்கறதுனால நம்ம உப்பும் கொஞ்சம் சேர்த்துக்கணும். இப்போ அந்த மசாலாவில் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பொங்கி வரும்போது இன்னும் கொஞ்சம் இதில் சேர்த்துக்குவோம். அப்போ தாங்க தக்காளி ரசம் நல்லா மணக்க மணக்க ரசம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஃபைனலான அந்த கடைசியான சீக்ரெட் டிப்ஸ் என்னன்னு பார்த்தலாம். இது துவரம் பருப்பு. துவரம் பருப்பு வந்து நான் சாம்பாருக்கு வேக வச்சதுலேயே வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ பருப்பை வந்து வேக வச்சு சேர்க்கறது மூலியமாக ரசம் வந்து தக்காளி ரசத்தோட டேஸ்ட்டு சொல்லவே வேண்டாங்க, அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். இது வந்து இருக்கிறவங்க தாராளமாக சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்படி இருந்தும் ரசம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் நம்ம செய்யக்கூடிய அந்த தக்காளி ரசத்தோட ஃபைனலான டிப்ஸு. அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சுங்க. இப்போ நல்லா வந்து கிளறி விட்டிங்கன்னா பாருங்கள், பார்க்கும் போதே அப்படி அள்ளி கையில் குடிச்சிடலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அப்பப்போ செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அம்புட்டு ருசின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ வந்து நொர கூட்டணுங்க. இந்த ரசம் நொர கூட்டும் போது கொஞ்சம் கூட கொதிக்காமல் அப்படியே லைட்டாக தண்ணி ஊற்றி ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். ஃபைனலாக நம்ம தக்காளி ரசம் மணக்க மணக்க ஒரு 4 டிப்ஸை பயன்படுத்தி ரொம்பவே டேஸ்ட்டாக ரெடி பண்ணிட்டோம். ஸோ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரசத்தை மட்டும் கொதிக்க மட்டும் வைக்கக்கூடாது, கடுத்துருங்க.
ஸோ அவ்வளோதான், நம்மளோட தக்காளி ரசம் ரொம்ப சிம்பிளாகவும் அதே டைம் வந்து டேஸ்ட்டாகவும் செஞ்சுருக்கோம். இந்த மெத்தடை நீங்களும் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். ஸோ நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த மணக்க மணக்க தக்காளி ரசம் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரசத்தை எடுத்தாச்சு பாருங்கள். கொதிக்க கொதிக்க ரசம் ஊற்றும் போதே அப்படியே சைடிஷே இல்லாமல் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ரசம் வந்து நல்ல செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. தக்காளி பழத்தோட அந்த சுவையும் அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துருக்க புளியோட அளவுகளும் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ நிறைய பேர் ரசம் செய்யும் போது இந்த மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணாததுனால தான் ரசம் வந்து சாப்பிடவே முடியாது, பச்சை தண்ணி போல் இருக்கும். ஸோ எப்படி தான் ரசம் வந்து மிளகு ரசம், கொத்தமல்லி ரசம் இப்படி விதவிதமாக ரசம் வச்சாலும் தக்காளி ரசத்தை எப்படி வைக்கணும் கரெக்டான முறையிலன்ற தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் இந்த பயனுள்ள ருசியான தக்காளி ரசம் வீடியோவை சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.